ஈவினிங் ஃபைவ் டு செவன் கிட்னியோட டைம். நம்ம உடம்புல இருக்கிற கால்சியம் சம்மந்தப்பட்ட எல்லா உறுப்புகளையும் கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கன் தான். இந்த டைமில் ரொம்ப பரபரப்பான டென்ஷனான வேலைகளை தவிர்க்கிறது நல்லது. இதனால தான் என்னவோ ஃபைவ் டு செவன் கோயிலுக்கு போகிறத வழக்கமாக நம்ம முன்னோர்கள் வச்சுருந்துருக்காங்க. யூரினரி பிளேடர் ப்ளஸ் கிட்னியில் ஏதாவது தொந்தரவுகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதனுடைய பாதிப்புகள் பிரதிபலிக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காதுகள். செவன் டு நைன் பெரிகார்டியமோட டைம். பிரெயினை கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கன் தான். நோயிலிருந்து பாதுகாக்கக்கூடிய இம்யூனிட்டி சிஸ்டத்தை மேனேஜ் பண்ணுறதும் இந்த ஆர்கன் தான். ஈவினிங் செவன் டு நைன் டின்னருக்கு பர்ஃபெக்டான time friends. Night nine to eleven triple வார்மரோட time, அதாவது நம்ம உடம்புல இருக்கிற ஆரா. இந்த டைமில் தான் நம்ம உடம்போட ஹீட் சமநிலைப்படுத்தப்படுது. ஹியூமன் பாடி ஸ்லீப்புக்கு ரெடி ஆகிற டைமும் இந்த டைம் தான். யாருக்கெல்லாம் டைஜஷன் ப்ராப்ளம், டயபெட்டிஸ், சுரபிகள் சம்மந்தமான ப்ராப்ளம்ஸ், அதாவது தைராய்டு ப்ராப்ளம் இந்த மாதிரி இருக்கிறவங்க நைட்டு ஒம்பது மணிக்கு தூங்குறத பழக்கப்படுத்திட்டா இந்த நோயெல்லாம் சீக்கிரமாக சரியாயிரும். பெரிகார்டியம் ப்ளஸ் ட்ரிபிள் வார்மரில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அது நம்ம நாக்கில் பிரதிபலிக்கும். அடுத்து நைட் லெவன் டு ஒன், இது கேல் பிளாடரோட டைம். இந்த டைமில் தான் நம்மளோட செல்ஸ் ரிப்பேர் பண்ணி புதுப்பிக்கிற டைம். இந்த டைமில் யாரெல்லாம் சரியாக தூங்கலையோ அவங்களுக்கு ஸ்கின் டிசீஸ் வர்றதுக்கும் உடம்புல பித்தம் அதிகமாகிறதுக்கும் நிறையா சான்சஸ் இருக்குது friends. Night one to three லிவரோட time. ஹியூமனோட பிளட்டில் இருக்கிற நச்சு கழிவுகளை சுத்தம் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா லிவர் ஆர்கன் தான். பிளட்டை பியூரி பியூரிஃபை பண்ணுறதுனால அக்குப்ரெஷரில் இந்த ஆர்கானுக்கு ரொம்ப முக்கியத்துவம் தரப்படுது. யாருக்கெல்லாம் இந்த டைமில் முழிப்பு வந்துடுது, தூக்கம் சரியாக வரல அப்படின்னா லிவரோட ஃபங்க்ஷன் சரியாக நடக்கலை, அதில் சக்தி குறைபாடு இருக்குது, சக்தி தேவைப்படுது அப்படின்றது அர்த்தம். கேல் பிளாடர் ப்ளஸ் லிவரில் சக்தி குறைபாடு இருக்குது அப்படின்னா அது நம்ம கண்களில் பிரதிபலிக்கும். இந்த ரொட்டீன் ஒர்க் ஹியூமன் பாடியில் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. பொதுவாக நாலு ரூல்ஸை ஃபாலோ பண்ணாலே நாம் நைன்டி பர்சன்டேஜ் நோயிலிருந்து விடுபட்டுறலாம். அது என்ன நாலு ரூல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் தூங்க ஆரம்பிச்சிடுறது, ஏழு மணிக்கு முன்னாடி மலம் கழிக்கிறது, பசி எடுத்ததுக்கு அப்புறம் சாப்பிட்றது, தாகம் எடுத்து தண்ணி குடிக்கிறது. இந்த நாலு ரூல்ஸை ஃபாலோ பண்ணாலே போதுமானது. அது.